நீலகிரியில் தொழில் புரட்சி ஏற்படவும், நீலகிரி மக்களின் பொருளாதாரம் மேம்படவும் மோடிஜி அவர்களின் ஆசி பெற்ற திரு டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரின் கார் கண்ணாடி உடைக்கப்பட்ட சம்பவம் திண்டுக்கல்லில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் மேட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ஆறுமுகம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் இவரின் அலுவலகம் திண்டுக்கல் திருச்சி சாலையில் அமைந்துள்ளது. மக்களவைத் தேர்தலை ஒட்டி திண்டுக்கல் தொகுதியில் இவர் சுயேட்சையாக போட்டியிடுகின்றார். இந்த சூழலில் சனிக்கிழமை இரவு இவரது ரியல் எஸ்டேட் அலுவலக வாசல் முன் நிறுத்தப்பட்டிருந்த டவேரா கார் மீது இரண்டு கார்களில் வந்த மர்ம நபர்கள் கற்களை வீசி சேதப்படுத்திவிட்டு அங்கிருந்து சென்றுவிட்டனர். மர்ம நபர்கள் கார் மீது கற்களை வீசும் வீடியோ ரியல் எஸ்டேட் அலுவலகத்தில் இருந்த CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. இது குறித்து சுயேட்சை வேட்பாளர் ஆறுமுகம் போலீசாரிடம் புகார் கொடுத்துள்ளார். அதன் பேரில் அங்கிருந்த CCTV பதிவுகளை சேகரித்து காரை சேதப்படுத்தி சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். சுயேட்சை வேட்பாளர் ஒருவரின் வாகனம் தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.